Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக தினம் தினம் ஒவ்வொரு புதிய வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலே உங்களுக்காக ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாமே மட்டும் நம்ம நடத்திருக்கிறார். அந்த புதிய மாத தொடக்கத்தில் இந்த கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிறது. நம்ம எல்லாரும் ஆசீர்வாதமாக இருப்பதை அவர் விரும்புகிறார். இந்த நாளிலும் கூட எபிரேயருக்கு இந்த புஸ்தகத்துல நிருபத்துல எபிரேயருக்கு நிருபம் 3ஆம் அதிகாரத்துல 14ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. எபிரேயர் 3:14, நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவுபரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். கிறிஸ்துவினிடத்தில் நாம் பங்குள்ளவர்களாய் இருப்போம். எப்பொழுதென்றால் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் புஸ்தகம், எபிரேயர் நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதினார் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகர் நம்புகிறார்கள். இந்த வே ஆஃப் ரைட்டிங் எல்லாம் பார்க்கும்போது அவர் தான் எழுதியிருக்கணும். இந்த புஸ்தகத்தில் நான் வாசிக்கும் போது தேவ வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, கிறிஸ்துவினிடத்தில் பங்கு உள்ளவர்களாய் இருக்கும்படி, ஆண்டவரிடத்தில் உள்ள பங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் ஏற்றுக்கொள்ள எத்தனை பேர் அத்தனை பேர் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். பிள்ளைகளுமானால் சுதந்திரமாமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சுதந்திரம் பங்கு எப்ப கிடைக்கும்னா பிள்ளைகளாகும் போது. அந்த பிள்ளைகளின் நிலைமை என்னன்னா கடைசி வரையிலும் பிள்ளைகளா இருக்கணும். ஏன்னா இந்த நாட்கள்ல இடையில வந்துட்டு இடையிலே போற கூட்டங்கள் நிறைய உண்டு. எல்லாரும் பின்பற்றுவாங்க. மாரத்தான்ல எல்லாரும் ஓடுவாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. மாரத்தான் ஊரே ஓடும். கடைசியில பார்த்தா அது ஓடி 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 தளர்ந்து வழியிலே எல்லாம் போயிடுவாங்க. ஒன்னோ ரெண்டு பேர் தான் போய் சேருவாங்க அந்த மாரத்தான் ஓட்டத்துக்கு. இதே போல இது வாழ்க்கையில மாரத்தான் ஓட்டம், கிறிஸ்தவ வாழ்க்கையில மாரத்தான். கடைசி வரையிலும் இடையில போயிட்டா ஒண்ணும் கிடைக்காது. கடைசி வரையிலும் ஓடி, ஒரு லேட்டானாலும் பரவாயில்ல, ஓடி முடிச்சா அவரிடத்தில் பங்குள்ளவர்களா இருப்போம். அவர் நமக்காக வைத்திருக்கிற அந்த பங்கை பெற்றுக்கொள்ள, நல்ல பங்கை பெற்றுக்கொள்ள நாம் முதல்ல எப்படி இருந்தோமோ அப்படி அவருக்கு உறுதியாக இருக்க வேண்டும், உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நாட்கள் அருமையான இருக்கிற பிரச்சனைகளும் கஷ்டங்களையும் பார்த்தா, எல்லா பாருங்க சூழ்நிலைகளிலும் இருக்கிறத பார்த்தா, நாம் ஏன் அவரை பின்பற்ற வேண்டும் என்கிற கொஸ்டின். அநேகர் வந்தார்கள், இப்ப காணாம போயிட்டாங்க. வேதாந்தத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த நாட்களில் கூட சபையை சேர்ந்தவர்களும் அப்படித்தான். சபைக்கு வந்து கொஞ்ச நாள் வருவாங்க, கர்த்தரை தேடுவாங்க, ரொம்ப வேகமா வருவாங்க. அதே வேகத்துல மறுபடியும் திரும்ப போற கூட்டங்கள் நிறைய இருக்குது. இந்த காலவெளியில கர்த்தர் உங்களோடு என்ன சொல்ல விரும்புகிறார்? இந்த எபிரேயருக்கு இந்த புஸ்தகத்துல எபிரேயரை பார்த்து அவர் சொல்லும் போது கூட அதான், நம்ம யாரா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கிறிஸ்துவிடத்துல பங்கு உள்ளவளா நீங்க இருக்கணும்னு நீங்க நம்புனீங்கன்னா, யோவான் 1:12 அதான் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். அந்த பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தையும் வைத்திருக்கிறார். நாம் பிள்ளைகளா இருந்து இருப்போமானால் சுதந்திரத்துக்கு பங்குள்ளா இருப்போம். பிள்ளைகளை விட்டு நாம் ஆண்டவரை விட்டு தூரமாய் போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. கர்த்தரை பின்பற்றாதபடி வாழ்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. நீங்க அநேகர் அப்படித்தான் பின்மாறி போய் கொண்டிருக்கிறார்கள். காற்றடிக்கிற பக்கமெல்லாம் சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி வேணாலும் ஜீவிக்கலாம் என்று யோசனை பண்ணுகிறாங்க. நீங்கள் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை உறுதியாயிருங்க. முன் வைத்த காலை பின் வைக்காத. I have decided to follow Jesus. இயேசுவின் பின்னால் நான் போக துணிந்தேன், பின்னோக்கேன் நான், பின்னோக்கேன் நான் என்று பக்தன் பாடுகிறான். நான் திரும்பி பார்க்க மாட்டேன், சிலுவை மட்டும்தான் நான் பார்ப்பேன். அதுக்கு நேராக தான் ஓடும். ஏனென்றால் வசனம் என்ன சொல்லுதுன்னா, கிறிஸ்துவிடத்தில் நமக்கு பங்கு கிடைக்கணும், அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஓடுகளெல்லாம் ஓடுவார்கள், பந்தயசாலையில ஓடுகளெல்லாம் ஓடு, ஒருவனே பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளுவான். நீங்கள்லாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, அது உங்களுக்கு கிடைக்கத்தக்கதாக. கிடைச்சா கிடைக்குது, கிடைக்காட்டா போது என்று ஓடணும்னா கிடைக்கும். நான் பெற்றுக்கொள்ளுவேன் என்கிற அந்த நம்பிக்கையை, விசுவாசமும் அறிக்கை வேணும். நான் பெற்றுக்கொள்ளுவேன், நீ வாயில சொல்றத நம் கிரியையில காட்ட முடியும். இந்த நாட்கள் அருமையானவர்களே, உங்களுக்கு ஆண்டவரத்தில் பங்கு வேணுமானால் நாம் ஆதியில பாருங்க, அதான் ஆரம்பத்தில நீங்க எந்த அளவுக்கு ஆண்டவரை நேசித்தீங்களோ அதே அளவுக்கு நேசிக்க, எந்த அளவுக்கு ஓடு அதே அளவுக்கு ஓடும்படி கர்த்தர் சொல்றார். வருகிற பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உங்களை கீழே இழுத்து விடாதபடி, பின்னோக்கி இழுத்து விடாதபடி நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டும். சைக்கிள் நடந்து போகும்போது எதிர்காற்று அதிகமா இருக்காது. சைக்கிள்ல போகும்போது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். பைக்கில் போனா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஆனா நீங்க கார்ல போகும்போது இன்னும் ஜாஸ்தி. அதே சமயத்துல நீங்க ஃப்ளைட்ல போகும்போது என்ன காத்து அடிக்கும் தெரியுமா? அந்த காத்து எப்படி அடிக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா எல்லாரும் க்ளோஸா இருக்கும். அவ்வளோ எதிர்காற்று அடிக்கும். நீங்க வேகமாய் போக போக உங்களுக்கு விரோதமாக வர்ற காற்று எதிராக அதிகமாக இருக்கும். நீங்கள் கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று எப்போதெல்லாம் நினைக்கிறீர்களோ அப்போதெல்லாம் கஷ்டமும் துன்பமும் வரும். ஆனால் நீங்கள் முன்வைத்த காலை பின்வைக்காதபடிக்கு கிறிஸ்துவை அதிகமாய் பாருங்க. ஆரம்பத்துல எப்படி நீங்க வந்து அதே அந்த லெக்கிலே நம்ம இருக்கணும். முடிவு பரியந்தம் வசனம் சொல்லுது, முடிவு பரியந்தம் நிலைப்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நிலைக்கிறவனுக்கே அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும். பாதியில வந்துட்டு பாதியில போனா, ஐயோ நாங்களுமே பின்பற்றினோமே, அதை செஞ்சோமே, உங்களை அறியேன் என்று ஆண்டவர் சொல்லுவார்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் ஈஸி தான், பாதியில வந்துட்டு பாதியில போறது ரொம்ப ஈஸி. ஆனா கடைசி வரையிலும் கடைசி வரையிலும் உலகத்தை முடிவு பரியந்தம் உங்களோடு இருப்பேன் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நாம் அவரோடு இருக்கிறோமா? அதான் கொஸ்டின். அவர் நம்மோடு இருக்க ரெடியா இருக்கார். நாம் அவரோடு இருக்கத்தக்கதா இந்த காலை வேளையில ஒப்பு கொடுங்க. அதுதான் கர்த்தர் நம்மளது என்ன விரும்புகிறார்? நீங்க அதை பற்றி கொண்டதை விடாதபடி இருக்கும். எத்தனையோ ஜனங்கள் நான் பார்த்திருக்கேன். கொஞ்ச நாள் ரொம்ப வேகமா வந்திருக்காங்க, ஆண்டவர் தேடினாங்க, நன்மை பெற்றாங்க, சுகத்தை பெற்றாங்க, நல்ல விடுதலை பெற்றாங்க. அப்ப திரும்ப ஓடி போயிட்டாங்க. இப்ப இயேசு இல்லை, ஒண்ணும் இல்லை. இந்த இயேசு இல்லைன்னா இயேசுன்றது எந்த ஆசீர்வாதமும் வராது. இயேசுவை நம்புறவர்களுக்கோ அந்த ஆசீர்வாதம் வரும். இன்னைக்கு அதைத்தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். என்ன நடந்து கொண்டு இருக்குதுன்னு பார்க்கிறீங்களா அல்லவா? இன்னைக்கு மகளிர் கிரிக்கெட் அணியில என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? சோதரம், இயேசுவை நம்பினதுனால இன்றைக்கு நான் வெற்றி பெற்றிருக்கிறேன் என்று தைரியமாய் சொல்ற அளவுக்கு, இயேசுதான் காரணம் என்று சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நம்முடைய இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர்கள் ஆண்டவரை நம்பினபடினால் இன்றைக்கும் கர்த்தரை நம்பினா அது கண்டிப்பா நடக்கும். உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தரை நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. கடைசி வரையில் நில்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்க ஆசீர்வாதம் கொடுப்பார். இந்த பூலோகத்திலும் ஆசீர்வாதம், பரலோகத்திலும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க ஆசையா இருக்கிறார். நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? வரப்போற சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டு ஓடாமல் ஸ்டெடியா இருங்க, ரெடியா இருங்க, பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருங்க, முடிவு நிலைத்திருத்துருங்க. அந்த ஆரம்பத்தில் அந்த உறுதி நம்பிக்கையை விடாமல் இருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வாதம் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே ஆண்டவரே, உங்களிடத்தில் பங்கை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக முடிவு பரியந்தமும் அதை உறுதியாய் பற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. இடையில வந்துட்டு இடையில போகாதபடி முடிவு நிலைக்கத்தக்கதான ஒரு நல்ல நிலைமையில் உள்ள ஒரு நல்ல விசுவாசிகளாக உண்மையில் நம்பிக்கை உள்ள எங்களை மாற்றுங்க. ஆசீர்வதி. வசனத்தை கேட்கிற யாவரையும் இந்த கால வேளையிலே பிதா குமார் நாமத்தில் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்மிடத்துல பங்கை பெற்றுக்கொள், நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற பங்கை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு ஒரு உற்சாகத்தின் ஆவி, ஒரு மனதின் ஆவி, விடா முயற்சியின் ஆவி, உம்மை பற்றிக்கொள்கிற ஆவியை கொடுக்கும்படி செபிக்கிறேன். நீர்தான் எல்லாவற்றையும் செய்கிறீர் என்பதை அறிந்திருக்கு, அதன்படி நடக்க உதவி செய்யும். இம்மைக்காக மாத்திரம் உம்மை பின்பற்றாதபடி பரலோகத்தின் நன்மையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஆசீர்வதி. இந்த நாளில் உங்களை கேட்கிற எல்லாரையும் பிதா குமார பரிசுத்த நாமத்தில் ஆசீர்வதிக்கிற கிருபை தருவார். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சொல்லப்பட்ட வசனத்தின்படியே நீங்கள் கிறிஸ்துவிடத்தில் பங்கை பெற்றுக்கொள்ள தொடர்ந்து அவரை பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.